அனைவருக்கும் வணக்கம். மெமரி டிப்ஸ் வலையொலி ஒலி அலைவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு 7ஆம் வகுப்பு iyal 2 திருக்குறள் மனப்பாட பகுதியில் இருக்கக்கூடிய திருக்குறள் மட்டும் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். முதலாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த திருக்குறள் புறங்கூறாமை என்கின்ற அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பிறருடைய குற்றத்தை நாம் பார்ப்பது போல நம்முடைய குற்றத்தையும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு தீங்கே கிடையாது என்பதை உணர்த்தக்கூடிய பொருளாக இந்த திருக்குறள் அமைந்திருக்கிறது. உங்கள் ஏதிலார் என்று சொன்னால் பிறரையும் குறிக்கலாம், அல்லது ஏதும் இல்லாதவர்கள் என்றும் கூட குறிக்கலாம். எப்படியோ பிறரை நாம் சுட்டி ஒரு சிக்கல்களை அல்லது குறைகளை சுட்டும் பொழுது இந்த கட்டை விரலானது நம்மை சுட்டுகிறது. நீ முதலில் ஒழுங்கா என்று நம்மை வினா தொடுக்கிறது. எனவே பிறருடைய குற்றத்தை காண்பது போல தம்முடைய குற்றத்தையும் காண்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் எந்த ஒரு துன்பமும் இல்லை என்று பொருளாக இருக்கிறது. அடுத்ததாக வாய்மை என்ற அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த திருக்குறள், வாய்மை எனப்படுவது யாதெனில். வாய்மை என்றால் என்ன? உண்மை என்று பொருள். உண்மை என்றால் நாம் என்ன சொல்வோம்? பொய்யை மறைக்காமல் நடந்ததை நடப்பதை அதை அப்படியே சொல்வது, நடந்ததை அப்படியே சொல்வதுதான் வாய்மை என்று நாம் சொல்வோம். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்கின்றார்? யாதொன்றும் தீமை இல்லாத சொல், ஒரு தீங்கு தராத சொல் கூட நாம் சொல்லக்கூடாது, அதுதான் வாய்மை என்கின்றார். பிறருக்கு தீங்கு தரக்கூடிய சொற்கள் ஒன்று கூட சொல்லாமல் இருப்பதுதான் வாய்மை என்று ஒரு அழகானதொரு விளக்கத்தை இந்த திருக்குறளில் சொல்கின்றார். அடுத்த திருக்குறள் செல்லலாம். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். அதாவது உள்ளத்தில் பொய்யாது ஒழுகின், வாழ்வில் பொய்யே பேசாமல் உண்மையே கடைபிடிப்பவர்கள் யார் என்று, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய உள்ளத்திலும் இருப்பார்கள் என்று இந்த திருக்குறள் சொல்கிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக சிறப்பாக நாம் காந்தியடிகளை சொல்லலாம். அவர் எத்தனையோ தலைவர்கள் வந்து சென்றாலும் காந்தியடிகளை நாம் இன்றளவும் மறப்பது கிடையாது. காந்தியடிகள் என்று சொன்னாலே வாய்மை தான் நமக்கு நினைவுக்கு வரும். அதனால்தான் இன்றளவும் எல்லாராலும் போற்றப்படக்கூடிய ஒரு மா மனிதராக இன்று காந்தியடிகள் இருக்கின்றார். இந்த திருக்குறள் உணர்த்துவதற்கு எடுத்துக்காட்டாக அவரும் விளங்குகின்றார். இந்த திருக்குறளை மீண்டும் பாருங்கள். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். பொய்யாத ஒழுகினால் உலகத்தாருடைய உள்ளமெல்லாம் இருப்பான் என்று பொருள். அடுத்ததாக இறைமாட்சி என்கின்ற அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த திருக்குறள், இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. ஒரு அரசு என்றால் அரசாங்கம். அரசாங்கத்தில் மன்னன் எப்படி இருக்க வேண்டும்? முதலில் பொருள் ஈட்டுவதற்கான வழிமுறைகளை முதலில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், அதை தேட வேண்டும், இயற்ற வேண்டும். அதன்படியாக நாம் பொருளை ஈட்ட வேண்டும். ஈட்டிய பொருளை காத்து கொள்ள வேண்டும், பாதுகாப்பாக பத்திரமாக பத்திரப்படுத்தல் வேண்டும். பிறகு அதை சரியான முறையில் காத்த வகுத்தலும் அதை சரியான வகையில் அதை பயன்படுத்த வேண்டும்.
ஒரு சில மன்னர்கள் இதோடு நிறுத்திக் கொள்வார்கள், அதை சரியான வகையில் பயன்படுத்த மாட்டார்கள். எனவே இயற்றல், ஈட்டல், காத்தல், காத்த வகுத்தல் இதுதான் ஒரு நல்ல ஒரு வல்லமையான அரசுக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக வள்ளுவர் இதில் சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு நாம் எதை பார்த்தோம்? ஏழாம் வகுப்பு இடம்பெற்றிருக்கக்கூடிய மனப்பாட திருக்குறளாக 4 குறள்களும் அதனுடைய பொருளையும் பார்த்தோம். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.